Guru Peyarchi 2015 2016 நட்சத்திர பலன்கள் கார்த்திகை. எடுக்கின்ற காரியங்கள் வெற்றி பெறும். எண்ணிய செயல்கள் யாவும் இனிதே நடக்கும். உங்களுக்கு பெருமை சேர்க்கும். இதுவரை இருந்து வந்த கஷ்ட நிலைகள் மாறி இஷ்ட நிலைகள் உருவாகும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடம் ஒற்றுமை கூடும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு நல்ல செய்திகள் வரும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உங்கள் உடல் நலனில் கவனம் தேவை. பணம் கையாளும் பொறுப்பில் உள்ளவர்கள் மிக்க எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. பொருளாதார நிலையில் பணத்தட்டுப்பாடு உண்டானாலும் அதை சரி செய்து கொள்வீர்கள். உற்றார் உறவினர்களிடையே சற்று உஷாராக இருப்பது நல்லது. வீடு மனை வாங்கும் முயற்சியில் அதிக முயற்சி தேவைப்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவி கிடைக்க வாய்ப்புள்ளது. தொழிலில் உள்ள தொந்தரவுகள் நீங்கும்.